வணக்கம் நண்பர்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். புது நண்பர்கள் இருந்தீங்கன்னா Subscribe பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்மை விட்டு யாராவது போய்விட்டார்கள் என்றால் சில நேரங்களில் நாம் கலங்கி நிற்போம். நம் மனதுக்கு மிகவும் கஷ்டமாக கூட இருக்கும். புது நண்பர்கள் நம்முடைய சேனல் பார்த்தீங்கன்னா Subscribe பண்ணிக்கோங்க. Subscribe பண்ணாமல் பார்த்தீங்கன்னா Subscribe பண்ணிக்கோங்க. சகோதர சகோதரிகளை நன்றாக மட்டும் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ளுங்கள். உதிர்ந்து போகிறவங்க, வேண்டாம் என்று போகிறவங்க, விருப்பமாக போகிறவங்க, பிரிஞ்சு போகிறவங்க, மறந்துட்டு போகிறவங்க, தள்ளி போகிறவங்க, தவிர்த்துட்டு போகிறவங்க, துண்டிச்சிட்டு போகிறவங்க, உணராமல் போகிறவங்க, இப்படி ஒவ்வொரு காரணமாய் சொல்லி போகிறவங்களை நம்மளால் பிடிச்சி வைக்கவே முடியாது. போகிறவங்க எப்படி வேண்டுமானாலும் போகட்டும். இப்படியான நேரங்களில் நாம் ஒரு விடயத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். எதில் தெரியுமா? யார் விட்டு சென்றாலும் நமக்கு நாமே இருக்கின்றோம் என்பதில்தான். சகோதர சகோதரிகளே, அப்படி இருந்தால்தான் மனதில் நிம்மதி ஏற்படும். உன்னை விட்டு விலக நினைப்பவர்களுக்கு பாரமாய் இருப்பதை விட பாராமல் இருந்து பார். உன் மதிப்பு அவர்களுக்கு தெரிய வரும். நம்மை யாரும் காயப்படுத்துவதில்லை. தேவைக்கு அதிகமாக மற்றவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்மை நாமே காயப்படுத்திக் கொள்கிறோம். முக்கியத்துவம் இல்லாத இடத்தில் மீண்டும் மீண்டும் முகம் காட்டுவது முட்டாள்தனமானது. உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னுடன் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. எதிர்பார்த்த போது கிடைக்காத எதுவும் அதன் பிறகு எத்தனை முறை கிடைத்தாலும் சந்தோஷம் கொடுப்பதில்லை. அன்பும் அப்படித்தான். தேடி போய் பேசுவது தவறில்லை. தேடியே வராதவர்களிடம் நீங்களே சென்று பேசுவதுதான் தவறு. தேவைக்கு மட்டும் உறவாடும் உறவை விட தேவைக்கு மட்டும் ரத்தம் குடித்து விட்டு போகும் கொசுவே மேல். உன்னை வெறுப்பவர்கள் நினைத்து கவலை கொள்ளாதே. அவர்களுக்கு உன் மதிப்பை பெற தகுதி இல்லை என நினைத்துக்கொள்.
வாழ்க்கையில் சிலர் எதற்கு வருகிறார்கள் என்றும் தெரியாது, சிலர் எதற்கு போகிறார்கள் என்றும் தெரியாது. இவர்கள் ஏன் இப்படி என்பதை விட இவர்கள் இப்படித்தான் என்று நினைத்து கண்டு கொள்ளாமல் செல்வது நல்லது. விலகி போற நினைப்பவர்களை விளக்கம் கேட்டு தடுக்காதே. புரிந்து கொள்ளாத மனிதர்கள் பிரிந்து போவதே மேல். உணர்வுகளை புரிந்து கொள்ளாத சிலரிடம் எவ்வளவு அன்பு கொட்டினாலும் அது வெறும் குப்பை போன்று பார்க்கப்படுகிறது. புரிந்து கொள்ளாத போது புரிந்து கொண்டு புன்னகைத்து பயணித்திடுங்கள். அன்பு ஒரு நாள் உங்களை புரிந்து கொள்ள செய்யும். நம்மை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பம்படியே நடக்கட்டும் என மௌனமாய் நகர்ந்து செல்வது சரி. புரிதல் இல்லாத வாழ்க்கை துடுப்பு இல்லாத படகை போன்றது. சிறிது தூரம் கடக்கலாம், தொலை தூரம் கடக்க முடியாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நினைக்கிறேன் நண்பர்கள். மற்றவர்கள் ஷேர் பண்ணுங்கள், பயனுள்ளதாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அன்பான ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. இது போல் மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.